ஆனை சுரைக்கணும், காற்றை வெளியே ஊதணும். ரைட் நாஸ்ட்ரில் லெஃப்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். முதல்ல லெஃப்ட் நாஸ்ட்ரில் ஊதணும். காற்றை வெளியே தள்ளுற வேலை மட்டும்தான். இன்ஹேல் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். கபாலபதி செய்கிறதுனால என்ன பலன்கள்னால், ஹெட்டில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் இதெல்லாம் வெளியே வந்துடும். அப்போ ஹெட்டேக் வராது. எங்கேயுமே டஸ்ட்டு ஃபார்ம் ஆச்சுன்னா, அழுக்கு சேர்ந்ததுன்னா அது வியாதியாக மாறும். அது எப்படி வியாதியாக மாறுது? அழுக்கு தடைபடும் போது ரத்த ஓட்டம், காற்றோட்டம், இந்த ஓட்டங்கள், வெப்ப ஓட்டம், உயிரோட்டம் இதெல்லாம் வந்து தடைப்படும். தடைப்படும் போது அது வலியாகும். அது தலையில் தடைப்படும் போது தலைவலி ஆகிடும். வயிற்றில் தடைப்படும் போது வயிற்று வலி. உடம்புல எந்தெந்த பாகத்தில் அந்த தடை ஏற்பட்டாலும் அந்த வலி அதுக்கு பேர். கை வலி, கால் வலி, மூட்டு வலி. அப்போ எல்லா இடங்களிலும் வலி ஏற்படுவதற்கு காரணம் ரத்த ஓட்டம், காற்று ஓட்டம் இது தடைப்படுவது. தடைப்படுவதற்கு காரணம் அழுக்கு சேருதல். அப்போ தலையில் அழுக்கு சேராமல் பார்த்துக்கிறதுக்கு கபாலபதி உதவுது. இப்போ திரும்ப ஒரு தடவை செய்யுங்க. அட்வான்டேஜ் தெரிஞ்சால் தான் அதை ஒரு சிரத்தையாக செய்வோம். அதுக்காக தான் அட்வான்டேஜை சொல்கிறது. ஆக்சுவலாக 3 டைம்ஸ் செய்தால் போதும். இருந்தாலும் உங்களை இன்றைக்கி 6 டைம்ஸ் செய்ய வைக்கிறேன். ஏன்னா சளி வந்ததுனால. வயிறு நல்லா உள்ளே போகணும், அப்படி போகணும். துண்டை எடுத்து தொடச்சிக்கங்க. தொடச்சிக்கிட்டு அகைன் ஸ்டார்ட் it. ஃப்ரீயாக பண்ணணும். கொஞ்சம் கூட நீ காற்றை வந்து நிறுத்தக்கூடாது. கண்ட்ரோல். சளி வருதுன்னெலாம் பார்க்கக்கூடாது. சளி வந்தால் வந்துட்டு போகுது. இவ்வளோ சளி சிரசில் சேர்ந்தால் அப்புறம் ஏன் தலைவலி வராது? அழுக்கு சேர்ந்ததுன்னா அது ரத்தத்தில் போகும். ரத்தத்தில் அழுக்கு சேர்ந்ததுன்னா அது ஏகப்பட்ட வியாதி கொடுக்கும். ரத்தத்தில் அழுக்கு சேராமல் பார்த்துக்கிறது அறிவு. அதான் பிளட் பியூரிஃபையர்ன்றோம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணைக்கு நன்றி. கபாலபதி எப்படி செய்வது என்பதை பார்த்து பயிற்சி செய்யுங்கள். அதற்கு முன் வேதாத்திரி மகரிஷியின் எளிய உடற்பயிற்சி கையேட்டினை ஒரு தடவை படிச்சுக்கிறது நல்லது. அதில் பயிற்சி பெற்ற ஒரு ஆசிரியரை பயன்படுத்தி கற்றுக்கொள்வது நல்லது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.